மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை திருஇந்தளூரில் நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் இருபத்தி இரண்டாவது ஆலயமான ஸ்ரீ பரிமள ரங்கநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. ஆழ்வார்களுள் பாடல் பெற்ற இந்த ஆலயம் பெருமாள் பள்ளி கொண்ட நிலையில் காவிரி கரையில் அருள் பாலிக்கும் பஞ்சரங்க க்ஷேத்திரங்களில் ஐந்தாவது அரங்கமாக விளங்குகிறது. ஆலயத்தில் ஐப்பசி மாத காவிரி துலா உற்சவம் தீர்த்தவாரி பத்து நாள் உற்சவம் இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனை முன்னிட்டு பெருமாள் சர்வ அலங்காரத்துடன் கொடிமரத்துக்கு எதிரே உள்ள நாலு கால் மண்டபத்திற்கு எழுந்தருளினார். தொடர்ந்து பெருமாளுக்கும் கொடிமரத்திற்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டது. அதனை அடுத்து வேதியர்கள் மந்திரம் முழங்க மங்கள வாத்தியத்துடன் கொடிமரத்தில் கருட கொடி ஏற்றப்பட்டது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக பதினோராம் தேதி கருட சேவையும், பதினாறாம் தேதி திருத்தேர் உற்சவம், அதனைத் தொடர்ந்து பெருமாள் காவிரிக்கு எழுந்தருளி தீர்த்தவாரி அளிக்கும் நிகழ்ச்சியும் நடைபெற உள்ளது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.